இவ்வளவு நெல்லுமே வந்து எல்லாம் முளைச்சு போய் கிடக்குது. இது எப்படி அரிசியா மாறும்? அம்மா, இந்த விவசாயம் நீங்க பண்றீங்க, இதுல ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு எவ்வளவு நஷ்டமா? 60,000 வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு நஷ்டமாகும். இந்த பாவிகளா, விவசாயிகள் வயிற்றுல இப்படி அடிச்சுட்டானுங்களே பாவிகளா. திமுக ஆட்சிக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? ஐயா ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் மனசாட்சி இல்லையா? இவங்க எங்க போவாங்க? இவ்வளவு பணம் நஷ்டமாயிருச்சு. விவசாயிகள் தற்கொலையே நடக்காம மத்திய அரசு பாதுகாத்துக்கிட்டு இருந்தா விவசாயிகள் தற்கொலைக்கு தூண்டுற ஆட்சியால இந்த திமுக ஆட்சி. பாவிகள் பாவிகள். நேற்று உதயநிதி ஸ்டாலின் ஐயா வந்தாரு, துணை முதல்வர். ஏதாவது காசு இதுக்கு கொடுக்குறேன், இழப்பீடு சரி செய்யணும்னு ஏதாவது சொன்னாரா? எதுவுமே கிடையாது. வந்து போட்டோ புடிச்சிட்டு போயிட்டாரு. விவசாயிகள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களா நீங்க? கண்ணீரோட வேதனையில இருக்கிறீங்க. ஆனா திமுக ஆட்சியில வந்து உங்களுடைய விவசாயிகளுடைய கண்ணீர், டெல்டா மாவட்ட விவசாயிகளின் கண்ணீர் வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தெரியுதுன்னா எவ்வளவு குரூர மனம் படைத்தவர்கள் நமக்கு ஆட்சியாளரா இருக்காங்க நீங்க பாருங்க. இவ்வளவு கல் நெஞ்சம் படைச்ச ஒரு ஆட்சி திமுக ஆட்சி என்பதற்கு இதுவே ஒரு பெரிய சாட்சி. முறையான நேரத்துல சாக்கு பைக்கு டெண்டர் கொடுக்கல, முறையான நேரத்துல பருதா அந்த இதுக்கு டெண்டர் கொடுக்கல, முறையான நேரத்துல வந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் வந்து உங்களிடத்துல இந்த நெல்லை வந்து வாங்கல. அதனாலதான் இவ்வளவு பெரிய இழப்பு. இவ்வளவு பெரிய இழப்பை செஞ்சுட்டு மனசாட்சியே இல்லாம அண்ணா திமுக ஆட்சியில என்ன நடந்துச்சுன்னு வாய் கூசாம பேசுறாங்கன்னா இவங்களுக்கு வெக்கமா இல்லையா திமுக ஆட்சிக்கு? தமிழக மக்கள் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய மோசமான முன்னுதாரணத்தை, குறிப்பா டெல்டா மாவட்டம் எங்களுடைய மாவட்டம், நாங்க தான் அங்க பலமிக்கவன் சொல்லக்கூடிய திமுக இவ்வளவு பெரிய கேவலமான ஒரு ஆட்சி நடக்குதுன்னு இங்க உள்ள கண்ணீரோடு உள்ள மக்கள் சொல்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் வந்து ராத்திரியோட ராத்திரியா படத்தை பிடிச்சிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கிறாரு தவிர மக்களின் கண்ணீர் துடைப்பதற்கு திமுகவிற்கு எந்தவித அருகதையும் இல்லாமல் போய்விட்டது. இன்னைக்கு நம்ம நேர்லயே பாக்குறோம். இப்படி விளைஞ்ச விஷயத்துல என்ன இவர்கள் நெல்லை இனி பண்ண முடியும்? 60,000 ரூபாய் ஒரு ஏக்கருக்குன்னா ஒவ்வொரு விவசாயிகளுடைய இந்த நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இன்னைக்கு இருக்கு. தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் எதிர்க்கட்சியா இருக்கும் பொழுது ஏதோ ஒரு சில இடங்களில் மட்டும் சில விவசாயிகள் இதே டெல்டாவில் பாதிக்கப்படும் பொழுது துள்ளி குதித்தார். ஐயோ, இது எங்களுடைய மாவட்டம், திருவாரூர் உள்ளிட்ட பல இடங்கள்ல இது வந்து நாங்க கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு போராடினார். நான் ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது மட்டும் உங்களுக்கு ரோசம் வருது, விவசாயிகளுடைய கண்ணீருக்கு காரணம் என்னன்னு தெரிய வருது. 4.5 ஆண்டு கால ஆட்சி, இன்றைக்கு இந்த நெல்மணிகளை பாதுகாக்கிறதுக்கு எங்குமே பாதுகாப்பு குடோன் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய வேதனை. இந்த டெல்டாவில வருடம் வருடம் இந்த மாதிரி நெல்லெல்லாம் பயிரா விளைஞ்சு நிக்குதுன்னா, நெல்லெல்லாம் இந்த மாதிரி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம போயிருதுன்னா விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? நிச்சயமா இதுக்கு தீர்வு வருமா? இந்த மாதிரி அயோக்கியருடைய ஆட்சியை நம்ம எல்லாரும் சேர்ந்து தூக்கி எறியணும். உங்க கூட நாங்க இருக்கிறோம். இதுக்கு என்ன உரிய நிதி வரணுமோ அதை தமிழக அரசுகிட்ட, திமுக ஆட்சிக்கிட்ட நாங்க போராடி பெற்று தருவதற்கு ஒவ்வொரு விஷயத்திலும் நாங்க முன்னெடுக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய ஒரத்தநாடு பகுதியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய அணி நிர்வாகிகள், அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம். தமிழக சட்டமன்றத்தில் இந்த விவசாயிகளுடைய பாதிப்பை பத்தி பாஜகவுடைய மாநில தலைவர் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களுமே சட்டமன்றத்தில் குரல் கொடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு உரிய நிதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். கவலைப்படாதீங்க, உங்க விவசாயிகளோட நாங்க இருக்கிறோம். தைரியமா இருங்க.